எங்கள் பரம்பரை தொழிலே இதுதான்.
மொத்தமா ஒரு நூத்தம்பது வருஷம் பரம்பரை தொழில்னு வச்சுக்கலாமா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிஏ முடிச்சிருக்கிறேன்.
எம்பிஏ முடிச்சுட்டா? எம்பிஏ முடிச்சு இதுல ஏன் வந்தீங்க?
எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட்.
சரி,
எல்லாருமே அப்படிதான். இப்போ போனோன்னே இப்போ யாருமே குவாலிட்டி பார்த்துலாம் சேரீ எடுக்கிறது கிடையாது.
கரெக்ட் கரெக்ட்.
ஆ ப்ரைஸ் கம்மியாகுதா, டிசைன் நல்லா இருக்குதா, ப்ரைஸ் கம்மியாக, அது எத்தனை நாள் யூஸ் பண்ணுறோம் அதெல்லாம் கிடையாது. மக்கள் தான் காரணம் இதுக்கு.
ம் ம் ம்
நிறைய டிசைன்ஸ் வேணும், லோ ப்ரைஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது மக்கள் எதிர்பார்க்கறத நாம செஞ்சோமா தான் நாம எங்களுக்கு சாப்பாடு.
பொழப்பு
ஒரு சேரீ ரெடி பண்றதுக்கு நான் ஒரு இருபது முப்பது குடும்பம் இருக்கிறோம். நம்மளோட பாரம்பரியம் சேரீ தான்.
ம் வாய்ப்பு இல்லை.
எத்தனை பேர் கட்டுறாங்க? அப்புறம் நாங்கள் என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் DOD mahaan host Dineshkumar. So நம்ம சேனலில் சாமானியனின் குரல் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் ஒரு தொழிலில் பாதிக்கப்படுறவங்களுடைய குரலை நாம் நம்ம சேனலில் எதிரொலிச்சிட்டு இருக்கோம். அது போல் நான் வந்து தங்கிட்டு இருக்கேன், நான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிற நியர்பை ஏரியாவில் நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டியில் இருக்கேன். ஸோ அந்த ஏரியாவில் முதுகெலும்பாக இருக்கிற தொழில் பார்த்தீங்கன்னா நெசவு தொழில். ஸோ அந்த நெசவு தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நலிவடைஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ அந்த தொழில் ஏன், எதனால, எதற்கு இந்த பாதிப்பை சந்திக்குது, இந்த சந்திக்கிறதுனால அந்த தொழில இருக்கிற அந்த நபர்கள் இருக்க பார்த்தீங்களா குடும்பங்கள், அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ண போறோம். ஸோ அதுக்காக இன்னைக்கு ஒருத்தர் interview எடுத்து எடுக்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன்.
நான் interview பார்த்தீங்கன்னா பொதுவாக தான் கேட்டேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என் கூட படித்த நண்பர் அப்படிங்கிறது. ஸோ அதனால நம்ம டைரெக்டாக interview க்குள்ளே போகலாம். இந்த தொழிலில் என்ன பிரச்சனை, எங்கே உருவாயிருக்கு, என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஏ டு Z cover பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் மச்சான்.
வணக்கம்.
இவர் தான் என் நண்பன். ஆக்சுவலாக இவர் தான் என்னையே கண்டுபிடிச்சாரு. நான் இங்கே நம்ம ஒரே காலேஜ் ஸ்கூலில் படிச்சேன்டா அப்படின்ட்டு இவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஸோ மச்சான், அவன் பேர் சொல்லிடு.
என் பேர் மெய்வேல்ராஜ்.
ம்
பெரியபுத்தூர் கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். நெசவு தொழில் பண்ணிட்டு
ஆ நெசவு தொழில். மச்சான், நீ இந்த தொழிலை எத்தனை வருஷமா செய்கிற?
எங்கள் பரம்பரை தொழிலே இதுதான்.
ஆ சரி.
எங்கள் தாத்தா பண்ணாங்க, அப்புறம் எங்கள் அப்பா பண்ணிட்டு இருக்கிறாரு, எங்கள் பெரியப்பா பண்ணார், நாங்கள் பண்ணிட்டு.
ம் ம் இப்போ மொத்தமாக ஒரு நூற்றம்பது வருஷம் பரம்பரை தொழில் வச்சுக்கலாமா?
ஆ இருக்கும்.
உங்கள் அப் உங்கள் தாத்தா ஒரு ஐம்பது, உங்கள் அப்பா ஒரு ஐம்பது, நீ ஒரு முப்பது, அது போதும்.
ஆ
நூற்றி முப்பது வருஷம் போகுது.
ஓ
மச்சான், நீ ஏன் இந்த தொழிலை செலக்ட் பண்ண?
எனக்கு என்னன்னே தெரில. நான் சின்ன வயசுலேருந்தே இந்த தொழிலை பார்த்ததுனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு என்னன்னு தெரில.
ம்
எனக்கு சின்ன வயசுலேருந்தே இது பண்ணணும், இதில் நம்ம நம்ம வாழ்க்கையில் இந்த தொழில் பண்ணி இதை நம்ம முன்னேறணும், இந்த தொழிலை நம்ம வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ம் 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 ம்
நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே அந்த ஆசை இருந்தது.
ஓ, அப்போ வந்து அந்த ஆசையில ஆரம்பிச்சது தான் அந்த தொழில்.
ஆமாம்,
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிஏ முடிச்சிருக்கிறேன்.
எம்பிஏ முடிச்சிட்டா?
ஆமாம்,
எம்பிஏ முடிச்சுட்டு இதுல ஏன் வந்தீங்க?
எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட். நம்ம ஒரு ஆசை நம்ம ஆசைப்பட்ட வேலையை செஞ்சோமா தான் அதில் முன்னேற முடியும்.
ஓஹோ. ம் ம்
ஒரு விருப்பம் இல்லாத ஒரு வேலையை செஞ்சோமா அதில் ஒரு மன திருப்தியே கிடைக்காது.
ம் ம் ம்
படுத்தா கூட தூக்கம் வராது. நம்ம ஆசைப்பட்ட வேலையை செஞ்சோமா தான் அந்த தூக்கம் கூட நிம்மதியாக நம்மளுக்கு வரும்.
ம் ஸோ வரவு கம்மியா இருந்தாலும் மன நிம்மதி கிடைக்கும்.
மன நிம்மதி வேணும் ஒரு எல்லாருக்குமே. அதுதான். நம்ம எதுக்கு ப ப பணம் சம்பாதிக்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம், மன நிம்மதியோடு இருக்கணும்.
இந்த தறி தொழில், powerloom தறி தொழிலை எப்படி கத்துக்கிட்டீங்க?
ஃபஸ்ட்டு கைத்தறி தான் போட்டிருந்தோம்.
ஆ
கைத்தறி வந்து நெய்யறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க.
ம் ஆ ம் ம் அப்டேட் பண்ணிட்டீங்க.
அட்வான்ஸாக வர்றதுனால எல்லாம் அதுக்கு மாறுறதுனால நாங்களும் மாறிட்டோம், அப்டேட் பண்ணிட்டோம்.
ஸோ அப்போ இந்த powerloom thari வந்து எப்படி கத்துக்கிட்டீங்க?
நிற்கும் போது எங்கள் அப்பாலாம் ஓட்டுவார். அப்போ வந்து கூட நின்று பார்ப்பேன் அவங்க பண்ணுறத.
ம் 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 ஓ,
அப்போ கையை பிடிச்சி சொல்லி தருவாங்க, இப்படி பண்ணணும்.
பார்த்து கத்துக்கிட்டது தான் இது.
பார்த்தது தான் நம்மளோட எடுத்தோன்னே எல்லாமே கற்றுக்க முடியாது முடியாது.
ம் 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 ம்
நாம் ஒவ்வொரு விஷயமும் ஒரு சின்ன சின்ன தவறு பண்ணுவோம்.
ம் ம்
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தவறு பண்ணி தவறு பண்ணால் தான் நம்ம அடுத்த விஷயத்தை அதை நம்ம தெளிவாக கற்றுக்க முடியும்.
ஓ சரி. இப்போ அந்த சின்ன பையனா இருக்கும்போது உங்களுக்கு என்ன வயசு?
இன்னும் ஒரு ப பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு
பதிமூணு வயசு. இதை முழுசா கத்துக்க எத்தனை வருஷம் ஆச்சு?
தறி நீர் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
முன்ன தறியெல்லாம் ஓட்டலை, ஸ்கூல் போயிட்டு வந்துடுவேன்.
சரி சரி.
அப்புறம் படிப்போம், அப்புறம் அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வோம்.
ம்
நூல் சுற்றுறது, பட்டு சுற்றுறது, இதெல்லாம் பண்ணுவோம்.
ம்
அப்புறம் காலேஜ் முடிச்ச வாட்டி காலேஜ் படித்தோம். அப்புறம் காலேஜ் முடிச்ச வாட்டி தான் ஃபுல்லாக அந்த இதுக்கு வந்தோம்.
ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிங்க. இதை நல்லா தரவா செக் ப அதாவது தரவா கற்றுக்க ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்குமா?
ஒருத்தரோட மென்டாலிட்டி தான் அது, ஒருத்தருடைய அறிவுத்திறன் தான்.
ம்
நம்ம ஒரு விஷயத்தை எவ்வளோ கற்றுக்கிறோங்கிறது அதை பொறுத்து தான் அமையுது.
இப்போ இப்போ வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கீங்க.
இதில் ஆமாம், இது ஒரு அட்வான்ஸாக வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா தொழிலுமே அந்த மாதிரி தான். அட்வான்ஸ் மாடல் வர வர அந்த அட்வான்ஸை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும்.
இது வந்து இது எண்டுலாம் இல்லை, அப்கிரேடு தான்.
இது எண்டுல கடைசி வரைக்கும் அப்டேட் ஆக ஆக நாமளும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நம்மளை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். மிஷினரிஸ் அப்டேட் ஆக ஆக நாமளும் ஹியூமனும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும்.
ஒரு powerloom thari ஓட்டுறவர் வேற என்ன தெரிஞ்சுக்கணும் அதுல?
ம் அந்த தொழிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
நிறைய பேருக்கு நாம் என்ன இந்த தொழில் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், இது எங்கே இந்த மெட்டீரியல் எங்கேருந்து வருது, எங்கேருந்து எங்கே போ யாருக்கிட்ட போகுது, எங்கே போகுது, கடைசியாக எப்படி போகுதுன்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம் சரி சரி.
நம்ம மெட்டீரியல் வாங்கி தறி ஓட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, மெட்டீரியல் வாங்கிட்டு வரோம், அதை நெய்யறோம், ஒரு ப்ராடக்டாக ரெடி பண்ணுறோம், ஓனர்கிட்ட போய் கொடுக்குறோம்,
ம் ஓ
அதுதான் தெரிஞ்சிருக்கிறாங்க.
ம்
ஆனால் இவங்க எல்லா அனைவருமே தறி நெய்கிற அனைவருமே எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
அதாவது எங்கிருந்து வருது, எங்கிருந்து போதும் முதற்கொண்டு.
ஒரு போகுது, அது அதனால் என்ன ப்ரோ பயன், நமக்கு என்ன பயன், வாங்குறவங்களுக்கு என்ன பயன், எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
ம் சரி சரி சரி.
அது எல்லாத்துக்குமே அது தெரியறது கிடையாது. அவங்க அவங்களுடைய சூழ்நிலை அது அப்படி அமைஞ்சு அமையுது, அப்படி அமையுது.
குடும்ப சூழ்நிலை வந்து அப்படி பண்ணுது. அதான் நீங்க முன்ன சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் மென்டாலிட்டி பொறுத்து, எனக்கு இது மட்டும் போதும்னா இது மட்டும்.
ஆமாம், எனக்கு இது போதுமா, நான் நான் வாங்கிட்டு வரேன், மெட்டீரியல் வாங்கிட்டு வரேன், சேரீ ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், அவ்வளோதான், போய் கொடுக்குறேன், எனக்கு அதற்கான மணி அமௌண்ட்டு தராங்க, அவ்வளோதான்.
ம் ம்
அதோட தான் இருக்கிறாங்களே தவிர அது எங்கேருந்து வருது, எங்கே போகுது, என்ன பண்ணுறோம், அது இப்போ நூற்றுக்கு எண்பது பேர்த்துக்கு அது தெரியுது கிடையாது.
தெரியல.
அந்த தொழிலை பற்றி தெரியாமலே பண்ணுறாங்க.
இப்போ அட்லீஸ்ட் அந்த தறி பத்தியாச்சும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களா?
அந்த தறியை பற்றி எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ
இப்போ இன்னும் ஒவ்வொரு நிறைய கம்பெனி தறிஸ்லாம் இருக்குது, அது பேர் சொல்லாமான்னு தெரியல.
ஆ ஆ
அதில் நிறைய வெங்கடேஸ்வரா, லோகேஷ் கங்கா, ஸ்ரீதரன்,
இல்ல இல்லை, நீ சொல்லு, அது ஒரு பிரச்சனை இல்லை. ம் இது பாத்தீங்கன்னா தறி சேல் பண்றவங்க.
த ஆமாம், இந்த மாதிரி நிறையா இருக்குது.
நான் சொல்றது
அந்த தறியிலே நிறையா இருக்குது.
ஆ
அந்தந்த தறியில் நெஞ்சால் குவாலிட்டி வரும் துணிக்கு. அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே தறிக்காரங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
தெரியும்.
அந்த எல்லாம் டேலண்டான ஆளுங்க தான் எல்லாமே.
ஓ சரி சரி. ஓட்டுறதோட கிடையாது.
கிடையாது. அது ஒரு ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணுறோமா அது குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு சின்ன மிஸ்டேக் வரக்கூடாது.
ம் ம்
அந்த அந்த துணி வந்து கடைசி வரைக்கும் பயன்படுத்தணும்.
அப்போ இந்த தறிக்கு தகுந்த மாதிரி இந்த குவாலிட்டின்னு இருக்கா?
இருக்குது. இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி இந்த தறி போடணும், இந்த டிசைனுக்கு இந்த தறி போ இந்த இது போடணும், இந்த இந்த டிசைனுக்கு இந்த மிஷின் போடணும், இத்தனை ஊசி வேணும், இத்தனை வெடிய, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது.
ஓ இதெல்லாம் தறி ஓட்டுறையும் தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே தெ ஆமாம், தறி ஓட்டுறவங்க தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சிரும். இப்போ இதுக்குன்னு அவங்க தனியா மெனக்கெடணுமா, இல்ல தறி ஓட்ட ஆரம்பிச்சாவே போதும் மத்ததெல்லாம் தான்?
தறி ஓட்ட ஆரம்பித்தாவே அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும்.
ஆஹ் அதுதான்.
அவங்களுக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்ட்ரெஸ்ட் வரும்.
இதெல்லாம் தனியா போய் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்களுக்கா அந்த இன்ட்ரெஸ்ட் வரும், அவங்களா தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, இதில் இத்தனை இது அப்டேட் இருக்குதா, இது இப்படிக்குதா, இது ஓட்டினா இவ்வளோ, இது இந்த சீலைக்கு இவ்வளோ, இந்த டிசைனுக்கு இவ்வளோ கூலி, இந்த தறி ஓட்டினா இவ்வளோ கூலி, இந்த மாதிரிலாம் இருக்குது, நிறையா இருக்குது.
ம் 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 powerloom thari இருக்கு இல்லைங்களா?
ஆ
இந்த powerloom thari இந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்கணும், மற்ற ஏரியாலலாம் போட்டால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு எதுவும் விதிமுறை இருக்கா? அப்படிலாம் இல்லையா? இது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றாங்க.
எல்லாருமே போடலாம்.
ஆ
ஆனால் பவர்லூமில் வந்து பட்டு சீலை நெய்யக்கூடாது, பட்டு போடக்கூடாது.
ஆ ம்
அது ஏன்னா காஞ்சிபுரத்தில் வந்து பட்டு கைத்தறி நெசவாளர்கள்லாம் இருக்கிறாங்க.
ஆ
கரெக்டு தான்.
சரி சரி.
இங்கேயும் க கைத்தறி இருந்துச்சு, எல்லாம் powerloom வந்து powerloom ஓட்டி கற்றுக்கிட்டதுனால கைத்தறி நெய்யறதுக்கு ஆளுங்களே இல்லாத போயிட்டாங்க.
ம். இது வந்ததுனாலயா?
ஆமாம்,
ஆ.
இப்போ அப்டேட் ஆகாமல் இப்போ நான் இந்த அப்டேட் வந்துருச்சு, நான் அப்டேட் ஆகிட்டேன். நான் அப்டேட் ஆனது தான் ஓட்ட போவேன். அப்போ அப்போ தான் வழி.
அப்பதான் வழி.
அப்டேட் ஆனது ஓட்டினா தான் நம்மளுக்கு போஜனம்.
மறுபடியும் கைத்தறி கைத்தறி உட்காந்துட்டு இருந்தா அதுலதான் உட்காந்துட்டு இருக்கணும்.
இல்லை கைத்தறி உட்காந்துட்டனால வருமானம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
கை இப்போ சீலை எப்படின்னா குவாலிட்டி வேணும். ம மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்க, குவாலிட்டியாகவும் இருக்கணும், பணமும் ரோ காஸ்ட்டில் சேரீ வேணும்.
ம் ம் சரி.
எல்லாருமே அப்படி தான். இப்போ போனோன்னே இப்போ யாருமே குவாலிட்டி பார்த்துலாம் சேரீ எடுக்கிறது கிடையாது.
கரெக்டு Correct.
ஆ price கம்மியாகுதா, டிசைன் நல்லாகுதா, ப்ரைஸ் கம்மியாக, அது எத்தனை நாள் யூஸ் பண்ணுறோம் அதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு.
அந்த மைண்ட் செட் இல்லை.
ம யாருக்குமே கிடையாது. இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி
இப்போ என்னன்னா அடுக்கி வச்சுன்னு கலெக்ஷன்ஸ் எனக்கு நிறையா இருக்கு.
கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, ப்ரைஸ் லோ ப்ரைஸில் இருக்குதா, அப்படிதான் கஸ்டமர்ஸ் பண்ணுற தவறு அதுதான்.
ஸோ அந்த பண்ற தவறு உங்க கைத்தறியிலேருந்து powerloom போக சொல்லுது.
ஆமாம், மக்கள் எது எதிர்பார்க்குறாங்களோ அதுதான் நாங்கள் ரெடி பண்ண முடியும்.
ஓ, அந்த லோ பிரைஸ் வந்து powerloomல தான் தர முடியுங்களா?
ஆமாங்கண்ணா, பட்டு சேரீ அது வந்து கை ஒரு சேரீ நெய்யறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஆகும்.
ஆ ம்
குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள் ஆகும்.
சரி.
சாதா சேரீ நெஞ்சாவே நமக்கு வந்து ரெண்டு நாள் ஆயிரும், ஒன்றரை நாள்லேருந்து ரெண்டு நாள்.
ம் ம்
ரொம்ப வேக சுறுசுறுப்பான ஆளுங்க செஞ்சால் ஒரு நாளில் நெய்வாங்க, இல்லைன்னு சொல்லல.
ம் ம் ம்
ஆனால் அது பட்டு சேரீ வந்து கா காஸ்ட்லி.
ம் அதாவது கைத்தறியில நேர்றது
ஆமாம், நம்மளுடைய பாரம்பரியமாக அதுதான், பட்டு சேரீ தான்.
இருக்கிறதுலே கம்மி ரேட் எவ்வளோ வரும் பட்டு சாரி?
குறைஞ்சபட்சம் ஒரு மூணாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ஆயிரும்.
மூவாயிரமே அதிகமே.
ஆமாம்,
ஓஹோ. ஆனா powerloomல குறைஞ்சபட்சமே
மூணாயிரமே மூணாயிரத்துக்கே கிடைக்காது கிடைக்காது பட்டு சேரீ.
ம் ம்
ரொம்ப டிசைனே இல்லாத ப்ளைனாக இருக்கும்.
ம்
அதுதான் பட்டு. அந்த சேரீயே வந்து நம்மளுக்கு மூணு நாலாயிரம் ஐயாயிரம் ஆகும் குறைஞ்சபட்சம்.
ம் ம் ம்
டிசைன் போட்ட சேரீலாம் எடுத்தோம்னா நம்மளுக்கு பத்தாயிரம். அது ஜரிகைலாம் ரகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். வெள்ளி ஜரிகை, கோல்டு ஜரிகை, இந்த மாதிரி இருக்கும்.
ம் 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 அதெல்லாம் முகூர்த்த பட்டுன்னு சொல்றாங்க, அந்த இதுல போயிடும்.
ஆமாம், அதெல்லாம் போட்டோமா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த வரைக்கும் போகும் சாரீஸ்லாம்.
ம் சரி சரி.
ஆ கைத்தறி சாரீஸ்னால் அது ஒரு குவாலிட்டி. அந்த குவாலிட்டிக்கு ஈடு இணையாக இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது, முடியாதுங்க.
ம் ம் பவர்லூமால தர முடியாது. ம்
அதனால் நாம் க நம்ம கையில் போட்டு வச்சு செய்யறதுக்கும் மிஷினில் செய்யறதுக்கும் வித்தியாசங்கிறது இல்லை.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்கள் powerloom போட்டிருக்கலாம், ஆனால் நாங்கள் கைத்தறியிலேருந்து தான் பவர்லூமுக்கு வந்துக்கிறோம்.
ம் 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 ஆனா அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம்.
ஆ
ஆனா இந்த வித்தியாசம் மக்களுக்கிட்ட இருந்து தான் வருது.
ஆமாம், கஸ்டமர் நாம் எது எதிர்பார்க்குறோமோ அதுதானே பண்ண முடியும்.
ம்
கஸ்டமர் எதிர்பார்க்குற டிசைன்ஸும் கஸ்டமர் எதிர்பார்க்குற அந்த ப்ரைஸும் நம்ம கைத்தறியில் கொடுக்க முடியாதுல்ல.
ம்
அதே நம்ம கோ தங்க விலை எப்படியோ அதுதான்.
ம் ம் ம்
நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும் தங்க விலை.
ம் வேரியேஷன் ஆகிட்டு இருக்கு. ஆ ஆ.
அது மாதிரி தான் நம்ம எங்களுடைய பட்டு அப்படி தான்.
ம்
இன்னைக்கு ஒரு விலை விற்கும், நாளைக்கு ஒன்று விற்கும், நாளான்னைக்கு ஒன்று விற்கும்.
ம்.
மழை காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், வெயில் காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ எவ்வளோ ஒரு கிலோ பட்டு?
இப்போ வந்து ஒரு நாலு நாளாக ஒரு கிராம் வந்து நாலு ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு.
நாலு ரூபானா அஞ்சு ரூபா.
நான் அஞ்சு ரூபா, நான் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது.
அப்போ ஒரு கிலோ ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரத்துக்குள்ளார
இது இது தங்கம் மாதிரி இப்படி வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும்.
ஏ ஆகிக்கிட்டே இருக்கும்.
இப்போ டவுனாக இருக்கு.
ஆமாம்,
இருந்தாலும் வே இது இல்லை, தொழில் இல்லை.
தொழில் இல்லை, மக்கள் தான் காரணம் இதுக்கு.
ம் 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 ம்
நூற்றுக்கு நூறு சதவீதம் கஸ்டமர்ஸ் தான். நிறையா டிசைன்ஸ் வேணும், லோ ப்ரைஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது மக்கள் எதிர்பார்க்கறத நாம் செஞ்சோமா தான் நாம் எங்களுக்கு சாப்பாடு.
ம் ம் பொழப்பு ஓட்ட முடியும்.
உண்மை அதுதானே.
கம்மி ரேட்டு, டிசைன் நல்லா இருக்கணும்னு ஒரு வார்த்தை ஒரு இதையே மாத்துது.
ஒரு வார்த்தை தான். என்ன, நாங்கள் தறி நெய்கிற ஒருத்தரை மட்டும் பாதிக்கிறது கிடையாது, எங்களை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அந்த நூல் தயாரிக்கிறவங்க, அந்த நூலுக்கு சாயம் போடுறவங்க, அந்த நூலை அந்த இதில் சுற்றி தரவங்க, பட்டு தயார் பண்ணுறவங்க, பட்டு பிடிக்கிறவங்க, நாங்கள் தறி நெய்கிறவங்க, புட்டா கட் பண்ணுறவங்க, அந்த ஒர்க் பண்ணுறவங்க, பாலிஷ் சீலைக்கு பாலிஷ் போடுறவங்க, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நாங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான குடும்பம் இருக்கிறோம்.
ம் ம்
ஒரு சேரீ ரெடி பண்ணுறது நாங்கள் ஒரு இருபது முப்பது குடும்பம் இருக்கிறோம். இருபது முப்பது பேர்.
ம்
அந்த இருபது முப்பது பேர்த்தையும் இருபது முப்பது குடும்பம் இருக்குதுல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பம்னா கூட அத்தனை பேர் நாங்கள் பாதிப்புக்கு ஆகிறோம்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப அந்த பாதிப்பு தறிக்காரங்க மட்டும் இல்ல, இதை சார்ந்து இருக்கிற ஃபுல்லா.
சார்ந்த அனை அனைவருக்குமே நாங்கள் தறி ஓட்டுறவங்க மட்டும் இந்த பாதிப்பு ஏற்படுத்துறது கிடையாது, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே இந்த பாதிப்பு தான்.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து இந்த தறி தொழில எப்ப, சாரி, powerloom தறிய எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிப்பீங்க?
ம் ம் இப்போ இன்னைக்கு எப்போ ஆரம்பித்து இன்னைக்கு எப்போ நாங்கள் காலையில் நாலு மணிக்கு போடுவோம்.
ஆ ஆ
நாலுலேருந்து அஞ்சு மணிக்குள்ளார தறி போட்டுருவோம்,
நாலு மணிக்கே ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்களா?
ஓட்ட ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரி.
ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பாட்டுக்கு போகணுமா, குளிச்சுட்டு சாப்பிட்டு வரதுக்கு ஒரு பத்து பத்தரை பத்தரை மணி
ஆ அப்போ ஆறு ஏழு எட்டு ஒம்பது, நாலு மணி நேரம் ஒரு கேப்பு.
நாலு ம ஆமாம், ஒரு கேப் விட்ருவோம்.
ஆ ம்
போயிட்டு ஒரு பதினோரு மணிக்கு தறி போட்டோமா ஒரு ரெண்டு ரெண்டரை வரைக்கும் ஓட்டுவோம்.
ம் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு மணி நேரம்.
மூணு மணி நேரம் மூணு வரைக்கும் ஓட்டுவோம்.
ம் ம்
அப்புறம் மதியானம் லஞ்சுக்கு போனோமா ஒரு நாலு மணிக்கு வந்துடுவோம்.
ம் நாலு நாலுலேருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
நாலு வருமா ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் ஓட்டுவோம்.
ஸோ ஒரு நாளைக்கு சாலிடாக பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுறீங்க.
குறைஞ்ச போனால் பன்னெண்டு மணி நேரம் தெரியும் நாங்கள் ரன்னிங் பண்ணிவிடுவோம்.
ரன்னிங்லேயே இருக்கும்.
கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சுன்னா கூட நைட்டில் போட்டு அந்த டைமிங்க்கு ஓட்டிக்குவோம், எடுத்துக்குவோம்.
ம்
நை நைட் டைமில் எடுத்துக்குவோம், ஒன் டைமில் எடுத்து ஓட்டிக்குவோம். நாங்கள் எங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்குது இல்லை, இன்னைக்கு இந்த சீலை இன்னைக்கு ஒரு சீலா இருக்குன்னா அந்த சீலையை நாங்கள் இருக்கோம்.
ம் ம்
ஏன் ஒவ்வொரு தறிகருக்கும் ஒவ்வொரு டார்கெட் அவங்களும் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்,
ம் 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 ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
முடிவு பண்ணிவிடுவோம் நாங்களே.
ம் ம்
இன்னைக்கு இந்த சீலை இருக்கணும், இந்த சீலை ஒரு பத்து மணி நேரம் ஓடுதா இன்னைக்கு இதை அறுத்து போட்டுருணும். சீலை ஓட்டுறதுக்கு தான் பத்து மணி நேரம்.
ம்
ஒரு சீலை இதுலேருந்து இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பத்து மணி நேரம். அந்த சீலை மறுபடிக்க அதுலேருந்து எடுத்து ம கொஞ்சம் தூரம் நெஞ்சு தான் இது பண்ண முடியும், நம்ம அணைக்க முடியாது.
கட் பண்ண முடியும். ஆ ஆ அது தனி.
அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆமாம், பன்னெண்டு மணி நேரம் ஆகும். அந்த பன்னெண்டு மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சால் தான் ஒரு சீலையை இறக்கி நாங்கள் இது பண்ண முடியும்.
ஓகே, இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுறேன், ஓகேவா? அந்த பன்னெண்டு மணி நேரம் ஓட்டுறதுக்கு இந்த வேலையெல்லாம் நான் முன்னாடி செஞ்சு வச்சாதான் இந்த பன்னெண்டு மணி நேரம் ஓட்ட முடியும்னா அப்படி.
ம் ம் அதுதான் சொல்கிறேன், பட்டு பிடிக்கணும் நாங்கள் முக்கியமாக.
ஆஹா ஆ சரி சரி. ஆ
பட்டு பிடிக்க பிடிக்கிற வேலை பண்ணி வச்சிடணும்.
ம்
ரோல்லாம் முப்பது சீலைக்கு ஒட்டுக்கா போட்டுருவோம்.
ஆ சரி சரி. ஆ அது ஓகே, அது ஓகே.
அதெல்லாம் போட்டு தான் பட்டு வந்து நாங்கள் ஒவ்வொரு சீ இப்போ ரெண்டு சிலைக்கு நாலு சிலைக்கு ஒட்டுக்கா பிடிச்சி வச்சாதான் நாங்கள் நிற்காம ஓட்ட முடியும்.
ஓ
இல்லை இதை நிறுத்திட்டு நம்ம போய் அதை பிடிக்க முடியாதுல்ல, வேஸ்டேஜ் ஆகக்கூடாது.
சரி, இதையும் பார்க்க.
ஒரு கிராம் நாலு ரூபா அஞ்சு ரூபாங்கும் போது நம்ம ஒரு பால் பாக்கெட்டே நம்ம எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ விற்கிது, நாற்பது ரூபாய்க்கு வந்துருச்சு ஒரு கிராம்.
ம் ஆ ஆ ஆ அதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம்
அந்த ஒவ்வொரு கிராமும் நாங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் ஓட்டி ஓனர்கிட்ட போய் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கூலி அப்போ தான் நம்மளுக்கு தருவாங்க.
நஷ்டப்பட்டால் கொடுக்கணும். ஒருத்தர் புதுசாக ஒரு powerloom thari கற்றுக்கு வராரு, ஃபார் எக்ஸாம்பிள் நானே வச்சுக்கோங்க.
ம் ம்
எனக்கு முதல்ல என்ன கற்று தருவீங்க? முதல்ல என்ன, அதாவது பேசிக் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, என்ன?
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தோன்னா தறிட்டு நிற்கணுன்னா எங்களை வேடிக்கை பார்க்கணும். இல்லை, அது உண்மைதான்.
சரி சரி. ஆ சரி.
நம்ம ஒரு இதை அப்சர்வ் பண்ணால் தான் நம்ம அதை கற்றுக்க முடியும்.
ஓ சரி சரி.
நம்ம கவனம் செதறக்கூடாது.
ம்
ஒரு வேலை செய்ய போகிறோம்னா நம்ம கவனம் அங்கே தான் இருக்கும், இருக்கணும்.
ம் ம் ம்
நம்ம இப்போ இப்போ ஸ்கூலுக்கே போகிறோம், கவனிச்சா தான் நம்ம நம்மளுக்கு அது புரியும்.
ம் ஆமாம், கரெக்டு.
வாத்தியார் பாடம் எடுக்கும்போது நம்ம அவங்கள கவனிக்காத நம்ம வேடிக்கை வேற எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியுமா?
ம் சரி. ம்
அது மாதிரி ஃபஸ்ட்டு கவனிக்கணும்.
என்ன ஃபர்ஸ்ட் கவனிங்க.
கவனிக்கணும், நாம் என்ன பண்ணுறாங்க தறி ஓட்டுறீங்கன்னு கவனிக்கணும்.
சரி.
ரெண்டு நாள் அதான் நான் என்ன பண்ணுறேன்னு தறி ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன்னா நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, ரெண்டு நாள் கவனி, நான் பண்ணுறத பண் பண்ணுற மாதிரி பண்ணு.
ம்
நாம் சொல்லி தரதுனால மட்டும் அவங்க கற்றுக்க போகிறது கிடையாது, அவங்க அனுபவப்படணும்.
ஆ
அதில் இன்னும் நான் கையை பிடிச்சலாம் சொல்லி தர மாட்டோம்.
ஆ ஆ
அந்த இதை இப்படி போட்டு இப்படி தள்ளு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம் ம் ம்
அது நீங்கள் தான் பண்ணணும். அதை தொட்டிங்கன்னா தான் அந்த அனுபவம் உங்களுக்கு வரும்.
ம் உணரணும்.
ஓ, இந்த அளவுக்கு உணரணும், அந்த உணர்வு வரணும்.
ம்
ஒவ்வொரு தொழிலும் அப்படிதான். நம்ம உணர்வு போன பூர்வமாக பண்ணணுமா தான் நம்மளுக்கு அது கரெக்டாக அமையும்.
ம் ம்
அதில் நம்ம சக்ஸஸும் பெற முடியும்.
ம் கரெக்ட். ஒரு powerloom தறிக்கு ஹார்ட், இதய பகுதினா எது?
ஆ அப்படிலாம் அதை பிரிக்க முடியாது.
கிடையாதா?
எல்லாமே வேணும்.
ஆ ஆச்சரியம்.
இது இருந்தால் தான் வே ஆகும், இது இருந்தால் தான் ஆகும் அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
எல்லாருமே வேணும். இந்த சிஆருக்கு டிசைன் எடுக்கிறவங்க வேணும், அந்த தறியை வடிகட்டுறவங்க வேணும், இலை வாங்குறவங்க வேணும், தறி ஓட்டுறவங்க வேணும், கலர் போடுறவங்க வேணும், நூல் ரெடி பண்ணுறவங்க வேணும், ரோல் சுற்றுறவங்க வேணும், பட்டு பிடிக்கிறவங்க வேணும்.
ம் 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 ம்
எல்லாமே. இதில் ஒன்று இல்லைன்னா கூட அதை பண்ண முடியாத. யார் பண்ணுவா?
வாய்ப்பு கரெக்டு.
ரோல் சுற்றுறவங்கெல்லாம் யார் சுற்றி தருவா?
ம்
டிசைன் எடுக்கிறவங்கெல்லாம் வேறு யார் டிசைன் எடுப்பா?
ம்
தறி ஓட்டுறவங்கெல்லாம் யார் தறி ஓட்டுவா? கஸ்டமர்ஸ் இல்லைன்னா எப்படி விற்க முடியும்?
ஓ
ஓனர்ஸ் இல்லைன்னா எப்படி அமௌண்ட் மணி யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவா? எங்களை மாதிரி தறிகாரங்கள்லாம் எப்படி நாங்கள் உழைப்பை எப்படி போடுவோம், எப்படி தொழில் பண்ண முடியும்?
ஓட்டுவீங்க. இது அப்படிலாம் இல்லை.
இவங்க எல்லாம் எல்லாருமே வேணும். ஒரு விஷயம் இல்லைனாலும் இங்கே எதுவும் நடக்காது.
இல்லை, நான் ஆக்சுவலாக அந்த கேள்வி கேட்டதே தப்புன்னு நினைக்கிறேன்.
ஆ வந்துடக்கூடாது.
இந்த கேள்வி வந்திருக்க கூடாது. கரெக்டு. ஸோ
எல்லாருமே வேணும். இப்போ இந்த இந்த கையில் அஞ்சு விரல் இருந்தால் தான் அந்த கைக்கு பலம்.
கரெக்டு.
ஒரு விரல் இல்லைனாலும் நம்ம ஒரு பொருளை எடுக்க முடியுமா?
ம் ம் ம்.
முடியாது. அந்த மாதிரி தான்.
சரி, இந்த தறியில ஒரு powerloom தறியில உங்களுக்கு அதிக இது வந்து செலவு வைக்கும்பா, இந்த விஷயம் அடிக்கடிக்கு செலவு வைக்கும் அப்படின்னா என்னது?
ஆ இல்லை, ஒரு மெஷினரிஸ்னால் நம்ம வந்து நம்ம மனிதர்களுக்கே வந்து என்ன ஆகுதுன்னா உடல்நிலை சரியில்லாத போகும்.
ம் ம்
அந்த மாதிரி தான் ஒரு ஜாமானம் ஓட ஓட தேஞ்சு போகும், உடையும், அதெல்லாம் நாம் சரி பண்ணிக்கணும்.
ம் ம் இது இந்த இதுன்னு தான் சொல்ல முடியாது, இதுவும் அதே தான்.
எது எல்லாமே மெஷின்ஸ்னால் அப்படி தான். ஒரு இது தேஞ்சு போயிடுச்சுன்னா உடஞ்சி போயிடும், அதை நம்ம மாற்றிக்கணும்.
ம் ம்
அதுக்குன்னு நம்ம தறி ஓட்டி ஓட்டி நம்மளுக்கு அனுபவம் ஆயிரும்.
ம்
இப்போ இது உடஞ்சி போயிடுச்சுன்னா இது இப்படி இந்த போல்ட்டை கழட்டிட்டு இது நம்ம போடணும்னா நம்மளுக்கு தெரியும், கற்றுக்குவோம் நம்ம.
ம்.
அதான் நான் சொன்னேன்ல, அந்த வேலை செய்ய செய்ய நம்ம கற்றுக்குவோம், அதை நாமளே பண்ணிக்கலாம்.
மச்சான், ஒரு தறி எவ்வளோ அளவு தேவை ஒரு powerloom தறிக்கு?
ம் ஒரு எட்டு அடி நீட்டம் வேணும், அகலம் வந்து ஒரு பன்னெண்டு அடி வேணும், உயரம் பன்னெண்டு அடி வேணும்.
சரி, அகலம் பன்னெண்டு, உயரம் பன்னெண்டு, இந்த இந்த நீட்டம் வந்து எட்டா?
உயரம் பன்னெண்டு எட்டு வேணும்.
இது வந்து
சரியாக ஆறு அடி ஆறு அடி வந்துடும்.
ஓ
நம்மளுக்கு போகிறது வர்றதுக்கு தான் அந்த ஒரு அடி ஒரு அடி ஒன்றரை அடி.
அந்த ஒரு அடியா? Okay okay.
கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஒரு புது தறி நீங்க வந்து போட போறீங்க.
ஆ
ஒரு புது தறி போடுறதுக்கு புதுசா வாங்குற தறி சொல்லுவீங்களா, இல்ல செகண்ட் ஹேண்டே வாங்கினாதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
புது தறி வாங்கினோமா நம்மளுக்கு தறியை எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம போட்டு ஓட்டலாம்.
ம்
அது ஃபிட் பண்ணுறதுன்னு ஆளுக்கிறாங்க, அவங்களுக்கு போட்டு நம்ம ஓட்டலாம்.
ஆ
பழைய தறி எடுத்துகிட்டு வந்தால் அந்த தேஞ்சு போயிடுதுல்ல, நாலாவது நாளாக பழசான அதெல்லாம் மாற்றி தான் நம்ம போடணும்.
ம்
நம்மளுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாகும்.
ஓ ஸோ இதுக்கு அதுக்கு அதான் வித்தியாசம்.
அதனால் வித்தியாசம்.
சரி, உங்க சஜஷன் என்ன?
இப்போ நான் வந்து ரெண்டு புதுசு எடுத்தால் ரெண்டு பழைய பழசு தான் எடுத்து போட்டேன்.
அப்போ உங்களுக்கு எது பெனிஃபிட்?
பெனிஃபிட் எதுனா நம்மளுக்கு பழசு தான் பெனிஃபிட்டாக, அதை நம்ம தொலைவி வாங்கணும். தொலைவி வாங்கணும்.
அது இப்போ அதுதான் சொன்னீங்களே, தேய்மானம் ஆகுது செலவாகும்னு சொன்னீங்களே, அப்போ மறுபடியும் எப்படி செகண்ட் ஹேண்ட்?
பரவாயில்லன்னா ஒரு புது தறி எடுத்தோமா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் அதிகமாக போகும்.
ஆ ஓ, எவ்வளோ வேரியேஷன் வரும்?
அந்த த தறியோட கம்பெனியை பொறுத்து. இப்போ எப்படி பைக் எடுத்தால் அந்த கம்பெனி தகுந்த மாதிரி வேறு, அந்த மாதிரி தறி
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு உதாரணம் வைக்கலாமா? இப்போ ஒரு லட்ச ரூபா ஒரு புது தறி, பழைய தறி எவ்வளோ இருக்கும்?
ஆ பழைய தறி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா வரும்.
நாற்பதனாயிரம் டிஃப்ரென்ஸா?
இப்போல்லாம் தறி தொழில் இல்லைங்கிற காரணத்துக்கோசரம் ஒரு ஒரு ல ஒரு லட்ச ரூபா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்தால் எல்லாம் முழு செட்டுமே வாங்கிடலாம் நம்ம.
ஆ பழைய தறி.
மிஷினு, தறி, அந்த கம்பி, மோட்ரு எல்லாமே வந்துடும், நம்மளுக்கு செட்டாக வந்துடும்.
ஓ ம் அப்படியே செட்டோட.
அது ஏன்னா நம்ம தொழில் இப்போ அந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்
லோனு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம்.
ம் ம்
பர்சனல் லோன்னு ஒரு மூணு லட்சம் தராங்க, மூணு லட்சம் நாலு லட்சம் தராங்களா? எல்லாருமே லோன் வாங்கி எல்லாருமே தறி போட்டாங்க.
தறி போடுறாங்க.
இப்போ எப்படி வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்குதுல்ல, வீட்டுக்கு ஒரு தறி இருக்குது.
ஆ ஓ ஓ, அந்த மாதிரி வந்து ஆ
தறி ஓட்ட தெரியாது, தறி கற்றுக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ
தறி கற்றுக்க வரும்போது தறிக்கு தறி பணம் அமௌண்ட் கட்டினா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகலாம். தறி பணம் கட்டிட்டா தறி ஓட்டி கற்றுக்கணும்.
ஆ அட்வான்ஸா புக் பண்ணி விட்டு.
அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதனால வீடு தவறாக தெரியுது, வீடு தவறாத கொல்லாம்பட்டி கொல்லாம்பட்டி பார்த்தீங்கன்னா வீடு தவறாத முதலாளிக்கிறாங்க. நாங்கள் புதுசாக கொடுக்குறோம்
ம் ஆமா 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 ஆமா. வீதிக்கு ஒரு பத்து முதலாளிங்க இருக்காங்க.
முதலாளிங்க இருக்கிறாங்க. அதுவே ஒரு டிராபேக் தான் நம்மளுக்கு.
சமாளி.
போட்டி அதிகமாயிருச்சு,
ம் ஆ ஆ போட்டியும் அதிகமாயிருச்சு, வேலையும் அதிகமாயிருச்சு.
வேலை வேலை குறைஞ்சிருச்சு.
ஆனா வேலை குறைஞ்ச பாடுதான். ம் ஓகே.
முதலாளி அதிகமானோன்னா இப்போ க எடுத்துக்கிட்டிங்கன்னா போத்தீஸ், சென்னை சில்க்ஸு இந்த மாதிரி கடைலாம் இருக்குதுன்னு வைங்களேன்.
ம் ம்
ஒரு மக்கள் எத்தனை சேலை, எத்தனை பேர் பட்டு சேலை எடுப்பாங்க?
ம்
பட்டு சேலை வந்து கல்யாணம் எத்தனை பேர் ஃபங்க்ஷனு கிராண்டாக எத்தனை பேர் பண்ணுறோம்?
கல்யாணத்துக்கு தான். ம் ம்
ஹை கிளாஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மிடில் கிளாஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க, லோ கிளாஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ம் ம்
ஹை கிளாஸில் இருக்கிறவங்க தான் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணுவாங்க, அதுக்கான பட்டு சேலை அந்த பட்டுன்னு எடுப்பாங்க.
ம் ராஜப்பட்டு அந்த பட்டு இந்த பட்டுன்னு போயிடுறாங்க. ஆ
லோ கிளாஸில் இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? அதுக்கு தகுந்த அவ்வளோதான்.
அவங்க பட்ஜெட் அவ்வளோதான்.
ஒரு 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 கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாயில சேலை எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான், ம மணப்பெண்ணுக்கு மட்டும்தான் அதை எடுப்பாங்க,
ம் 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 புரியுது. அவங்களுக்கு தான் அந்த பட்டு சாரி போகும்.
பட்டு சேலை எடுப்பாங்க. மீதி சொந்தக்காரங்களுக்கு, அக்காவுக்கு தங்கச்சி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க? பட்டுலேயே நிறையா ரகம் இருக்குது இல்லை, பாலிஸ்டர் இருக்குது, டானா இருக்குது, இந்த மாதிரி நிறையா ரகங்கள் இருக்குது.
ம் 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 நீங்க ரேட்டு குறைக்கணும்னு போனீங்கன்னா அங்க குவாலிட்டி குறைஞ்சே தான் ஆகும்.
அது குறைஞ்சிதான் ஆகும் நூறு சதவீதம். அந்த மாதிரி தான், அதுதான் உண்மை.
அதான் அதான் உண்மை.
நம்ம மிடில் கிளாஸ் நாம் இருக்கிறோம்னா, நாம் ஒரு க மேரேஜ் பண்ணுறோம், வீட்டில் ஏதாவது ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம்னா அவங்களுக்கு மட்டும்தான் பட்டு சேரீ எடுப்போம்.
ம்
எல்லாருமே இப்போ பட்டு சேரீ கட்டுறதில்ல.
ஆமா,
இப்போ சேரீ முன்ன எத்தனை பேர் இப்போ கட்டுறாங்க பெண்கள்? பொதுவான க பொதுவான கருத்துங்க,
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். எத்தனை பேர் சாரி கட்டுறாங்க?
சேரீ கட்டுறாங்க, டீ ஷர்ட்டுங்கிறாங்க, சுடிங்கிறாங்க, மிடிங்கிறாங்க, நம்மளுடைய ஆமாம் மாடர்ன் ட்ரெஸ்ஸுங்கிறாங்க.
ம் ம் மாடர்ன் ட்ரெஸ். ம்
நம்மளோட பாரம்பரியம் சேரீ தான்.
ம் வாய்ப்பு இல்லை.
எத்தனை பேர் கட்டுறாங்க? அப்புறம் நாங்கள் என்ன ஃபஸ்ட்டு தமிழ் தமிழ் தமிழினுடைய பாரம்பரியம் சேரீங்கிறோம். எத்தனை தமிழ் பெண்கள் சேரீ கட்டுறாங்க? இந்த வாரம் இந்த கலர்ஸ் கட்டிட்டோம், அடுத்த வாரம் வேறு கலர்ஸ் கட்டலாம்.
ம்
ஒரு நாலு சேரீ எடுப்பாங்களே ஒரு ஒரு பெண்ணு.
நீங்க இப்ப மீட் எடுக்கிறதுக்கு வழி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஒரு புதுசா இருக்கேன்னு சொல்லி வரவேற்பு.
இருக்குன்னு செய்வாங்க, வரவேற்பாங்க. உங்களுக்கும் அது ஒரு இதாக இருக்கும், எங்களை மாதிரி ஒரு தொழிலாளர்களுக்கும் அது ஒரு வளர்ச்சியாக இருக்கும்ல.
ஏ
அழிய போகுதுப்பா எங்களுக்கு, எங்கள் தொழில் அழியிற நிலைமை இருக்குது. எங்களுக்கு ஒரு எங்கள் தொழில் வளர்றதுக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
ஏ சூப்பர்ப்பா.
உண்மை அதுதானே.
உணவு, உடை, இருப்பிடம், அந்த இதில் எங்கள் உணவு உடையும் இருக்குதுல்ல. விவசாய பற்றி விவசாயத்தை பற்றி பேசுகிறீங்க, எங்களுடைய தறி இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் பார்க்கணுமா நீங்கள்?
ம்
நாங்களும் வளரணும். நாங்கள் நாங்களாம் தமிழர்கள், நாங்கள் தமிழை வள வளர்த்துறோம், தமிழை நாங்கள் தமிழை தான் முக்கியம்.
வளர்த்துறோம்.
கரெக்டு தான்.
ம்
தமிழனை வளர்த்துறதுக்கு இப்போ தமிழை வளர்த்துறதுக்கு ஃபஸ்ட்டு தமிழனை வளர்த்து, தமிழனை காப்பாற்று, அப்புறம் தமிழை வளர்த்தணும்.
ம்
தமிழனை காப்பாற்றிட்டோமா தமிழை கா தமிழை காப்பாற்றி விடுவோம். உண்மைதான். இது பா பட்டு சேரீங்கிறது ஒரு பாரம்பரியம், அதை வளர்த்த வளர்த்துறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணாங்களா எங்கள் தொழில் எப்பயுமே நல்லா இருக்கும். எங்களை சார்ந்த எல்லா மக்களுமே நல்லா இருப்பாங்க.
எப்பவுமே ஸ்டாண்டர்ட்.